இதுவரை விவேகானந்தா ராக்கில் இருந்து திருவள்ளுவர் சிலைக்கு போகிறதுக்குன்னா நம்ம போட்டில் தான் போவோம். இப்போ கண்ணாடி இலைகள் பதித்த பாலம் வைத்திருக்கிறார்கள். அந்த பாலம் வழியாக நம்ம போகவிருக்கிறோம். நான் உங்களுக்கு அந்த பாலம் எல்லாமே வீடியோ போடுறேன். பாருங்க மக்களே, நம்ம இப்போ விவேகானந்தா மண்டபத்தில் இருந்து திருவள்ளுவர் சிலையை நோக்கி போயிட்டுருக்கோம். இப்போ கண்ணாடி பாலம் போட்டிருக்காங்க. இப்போ கண்ணாடி பாலம்னு சொல்லும்போது நீங்கள் நினைக்கிற மாதிரி மொத்த இடத்துலையுமே கண்ணாடி கிடையாது. கொஞ்சம் இடத்துல கண்ணாடி பாலம்.
இந்த இடம் நல்லா இல்லை. இது வந்து ஓரமா இருந்ததுனால.
இதுக்கு மேலாடி நம்ம பார்த்தீங்களா கண்ணாடிக்கு மேலே நடந்து போயிட்டு இருக்கோம். கீழே கடல் உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இதுதான் கடல். நல்ல ரம்யமாக தான் இருக்கு. பயம் வேற இருக்கும், எப்போ ஒடிஞ்சு விழுமோ அப்படின்னு தெரியாத ஒரு பயம் இருக்கும். ஆனால் பயம் பட வேண்டிய தேவையில்லை. நல்லா ஸ்ட்ராங்காக தான் போட்டிருக்காங்க. பாருங்க, சின்ன குழந்தைங்க முதல் பெரியவங்க வர நல்லா என்ஜாய் பண்ணி இதில் வீடியோஸ் எடுக்கிறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க. எல்லா மக்களுமே இங்கே நல்லா இருக்கிறாங்க. இந்த பாலம் பார்த்தீங்களா, இங்கே இருந்து கொடுத்து இது வரைக்கும் டைல்ஸ் எல்லாம் போட்டு இவ்வளோ பாலம் இன்னும் டைல்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இதில் நடந்து போகிறதுன்னு சொல்லும்போது ஒரு நமக்கு ஒரு தனி அனுபவம் தான். கடல் உங்களுக்கு அழகா தெரியுது பார்த்தீங்களா? கடல் கீழே தெரியுது கடல். அப்போ இந்த பாலத்தில் உள்ள அந்த லக் என்னன்னா, நம்ம மேலே இருந்து கீழே கடல்ல பார்த்து நடந்து போகலாம். அது இதுல ஒரு பெரிய விஷயம் பார்த்தீங்களா? அலை அடிக்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு கொஞ்சம் கூட டீப்பாக பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்க. கடல் அலை. ஆனால் பாலத்தில் மக்கள் நடந்து எடுத்து போகிறாங்க. ஆனால் கீழே பார்த்தோன்னா எனக்கு அந்த அலை அடிக்கும். எப்படி இது பார்த்தீங்களா? இதுதான் பியூட்டி. இதனுடைய அப்படியே நடந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க மனசுல ஒரு சின்ன பயம் இருக்கத்தான் செய்து நடக்கிறவங்களுக்கு, என்னடா கண்ணாடி ஏதாவது ஆகுமோ அப்படின்னு உள்ள பயம் இருக்கு. இருந்தாலும் நல்லா என்ஜாய் பண்றாங்க. அந்த இடத்த எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு தான் போறாங்க. பாருங்க, அந்த பாலம் பார்த்தீங்களா? பாலம் தெரியுது. அந்த எல்லாமே நல்லா இருக்கு. இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
நடக்க மாட்டேன்றாங்க, ஸ்லோவா நடக்குது.
அது எண்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம விவேகானந்தா ராக்குக்கு அந்த கல் நேர போயிட்டு இருக்கோம். பாருங்க, விவேகானந்தா ராக்கை நோக்கி நம்முடைய பயணம் செல்கிறது.